அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் கரு ஜெயக்கண்ணன், உயர்நீதிமன்றம் சென்னை. தமிழ்நாடு அரசு நிர்வாக வசதிக்காக புதிய மாவட்டங்களை உருவாக்குகின்ற செயலில் பல கடந்த காலங்களில் ஈடுபட்டு புதிய மாவட்டங்களாக உருவான அந்த பகுதிகள் மிகச்சிறந்த முறையில் வளர்ச்சி அடைந்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் எங்களுடைய துறையூர் வட்டம் என்று சொல்லக்கூடிய திருச்சி மாவட்டத்தில் அமைந்திருக்க அந்த வட்டார பகுதி நீண்ட காலமாக திருச்சி மாவட்டத்திலிருந்து புதிய மாவட்டமாக துறையூரை தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களும் வியாபார பெருமக்களும் சமூக ஆர்வலர்களும் என்னை போன்ற வழக்கறிஞர்களும் போராடி வருகிறோம். கடந்த நீண்ட நெடிய காலமாக துறையூர் வட்டம் என்பது குறிப்பாக அந்த வட்டார பகுதிகள் பின்தங்கிய பகுதிகளாக இருக்கிறது. அந்த காரணத்தினால் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களும் மற்றவர்களும் திருச்சி மாவட்டத்தில் குறிப்பாக திருச்சி ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த தூரத்தை கடக்க வேண்டியிருக்கிறது. மாவட்ட கலெக்டர் அலுவலகமாக இருக்கட்டும், எஸ்பி அலுவலகமாக இருக்கட்டும், எந்த ஒரு பணிக்கும் கிட்டத்தட்ட 1.5-2 மணி நேரம் கடந்து தான் திருச்சிக்கு செல்ல வேண்டியதாக இருக்கிறது. இதையெல்லாம் நாம் மக்களுடைய அந்த சிரமமாக கருதி தான் துறையூரை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகிறோம். பொதுவாகவே திருச்சி ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்து பிரிந்து இன்றைக்கு நல்ல நிலையில் மிகச்சிறந்த முறையில் வளர்ச்சி அடைந்திருக்கிற கரூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் ஆகியவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அதுபோன்ற ஒரு புதிதாக ஒரு மாவட்டமாக உருவாகின்ற பொழுது துறையூர் மாவட்டமும் வளர்ச்சி அடையும், இந்த வட்டார பகுதிகளும் பொதுமக்கள் வளர்ச்சி அடைவார்கள் என்றைய அந்த போராட்டத்திற்காக தான் கடந்த பல ஆண்டுகளாக போராடி வருகிறோம். துறையூர் வட்டாரத்திலிருந்து அந்த இருக்கக்கூடிய மக்களை ஒருங்கிணைத்து பல வகையிலும் ஜனநாயக ரீதியாக போராடி வருகிறோம். குறிப்பாக நான் சார்ந்த என்னுடைய அகில இந்திய சமூக விழிப்புணர்வு பேரவையின் சார்பாக கடந்த பல ஆண்டுகளாக துறையூர் புதிய மாவட்டத்திற்காக நான் கோரிக்கை விடுத்து வருகிறேன், குரல் கொடுத்து வருகிறேன். சென்னையில் நான் வசித்தாலும் என்னுடைய சொந்த ஊர் துறையூர் வட்டத்தில் இருக்கிற சிக்கத்தமூர் என்ற கிராமம். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்காக பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு அதற்கான முயற்சிகளையும் எடுத்து வருகிறோம். இன்னும் சொல்லப்போனால் அடிப்படையில் ஏன் பின்தங்கிய பகுதி என்கிறேன், பட்டியலின மக்களும் பழங்குடியின மக்களும் பிற்பட்ட மக்களும் அதிகமாக வாழக்கூடிய பகுதியாகும். அதே நேரத்தில் ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா மழை இல்லாமல் கூட சில நேரங்களில் இல்லை அதிக மழை பெய்து இது போன்ற ஏதேனும் காரணங்களால் அங்குள்ள வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அப்படி இருக்கையில் அங்கே இருக்கக்கூடிய அந்த வசதி வாய்ப்புகள் கட்டமைப்புகள் எதுவுமே இல்லாமல் துறையூர் வட்டம் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. திருச்சி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா 9 தாலுக்காக்கள் இருக்கின்றன. 9 தாலுக்காக்களில் மிகவும் அதிக தூரத்தில் தொலைவில் இருக்கக்கூடிய வட்டாரமாக துறையூர் இருக்கிறது. இந்த காரணத்தினாலேயே துறையூர் வட்டம் என்பது மிகுந்த புறக்கணிப்புக்கு ஆளாகி வருகிறது. அதனால்தான் ஒரு புதிய மாவட்டமாக உருவாகின்ற போது துறையூர் மாவட்டத்திற்கென்று தனியான உங்களுக்கு சிறப்பான வசதிகள் செய்து தரப்பட முடியும் என்பதை இன்னும் சொல்லப்போனால் பழைய நகராட்சிகளில் ஒன்றாக துறையூர் நகர் இருந்த போதும் கூட அந்த அளவிற்கு வளர்ச்சி அடையவில்லை. இதன் காரணமாகவெல்லாம் பல போராட்டங்களை நடத்தியும் கூட எதுவும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட முடியவில்லை. இன்னொன்று, துறையூருக்கு வரக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் சுயநலம் சார்ந்து இருப்பதால் அதற்குரிய முன்னெடுப்பை செய்வதே இல்லை. இந்த காரணத்தினால்தான் துறையூர் வட்டத்தை நாம் தனி மாவட்டமாக, இப்போ துறையூர் வட்டம் என்று இருந்தால் கூட துறையூர் பகுதியில் ஏறத்தாழ 2-3 யூனியன்கள் இருக்கிறார். அந்த யூனியன்கள்லாம் தாலுக்காவாக பிரிக்கப்பட்டு துறையூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய மாவட்டம் உருவாகின்ற போது துறையூர் மாவட்டத்திற்கென்று இப்போ ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு அரசு கல்லூரி கிடையாது, ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி கிடையாது, ஒரு IT government கிடையாது, இது போன்ற எந்த வசதிகளும் இல்லை. துறையூர் அரசு மருத்துவமனை என்பது பெயரளவிற்கு இருக்கிறது, அந்த அளவிற்கு வசதி வாய்ப்புகள் இல்லை. இது சார்ந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளும் மற்ற இதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ஒரு துறையூர் வட்டார பகுதியாகத்தான் கருதப்படுகிறது ஒழிய ஒரு மாவட்ட அளவிற்கான ஒரு வளர்ச்சியை அடையவில்லை. அந்த காரணத்தை எல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் அது மாவட்டமாக உருவாகின்ற பொழுது அங்கே வந்து ஒரு புதிய கல்லூரி, மற்ற அரசு சார்ந்த நிறுவனங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, தொழில் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, துறையூர் வட்டாரத்தை சார்ந்த பகுதிகள் அனைத்தும் மேம்பாடு அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதையெல்லாம் நாம் சிறப்பான முறையில் ஒருங்கிணைப்பதற்காகத்தான் நீண்ட காலமாக போராடி வருகிறோம். இப்பொழுது அமைந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அமைந்திருக்க அரசு புதிய மாவட்டங்களை ஏற்படுத்தி வருகின்ற காரணத்தினால் இந்த புதிய மாவட்டத்தை துறையூர் தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். அறிஞர் அண்ணா அவர்கள் முதலில் வந்து பொதுக்கூட்ட மேடை ஏறியது துறையூர் பகுதி என்று சொல்வார்கள். அவர் தந்தை பெரியாரும் அடிக்கடி வந்து சென்ற பகுதி. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நீண்ட நெடிய காலமாக அந்த பகுதியிலே அரசியல் ரீதியாக வந்து பல திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார். இப்படியெல்லாம் பல வரலாற்று சிறப்புகளை கொண்ட துறையூர் வட்டாரமாக புதிய மாவட்டமாக உருவாகும் பட்சத்தில் அங்கு இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான மக்கள் பயனடைவார்கள். இந்த காரணத்தினால்தான் இதை நான் இன்றைய பொதுமக்களுக்கு சேர்வதற்காகவும் மற்ற அனைத்து தளங்களிலும் அனைத்து துறைகளுக்கும் இந்த காணொளி சேர வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த புதிய மாவட்ட கோரிக்கையை உங்களிடம் வைக்கிறேன். விரைவில் தமிழ்நாடு அரசு திருச்சி மாவட்டத்திலிருந்து துறையூர் வட்டத்தை தனியாக பிரித்து தனி மாவட்டமாக துறையூர் மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.